இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் ஒருவரை போட்டியிட வைத்து தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை சர்வதேசத்துக்கு வெளிப்படுத்தும் முகமாக தமிழ் பொது வேட்பாளர் என்ற நகர்வினை தமிழ் தேசிய கட்சிகளும் சிவில் சமூக அமைப்புகளும் மேற்கொண்டிருந்தன. அந்த அடிப்படையில் தமிழ் பொது வேட்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியேந்திரன் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இந்நிலையில் தமிழ் பொது வேட்பாளர் மற்றும் தமிழ் பொது வேட்பாளர் நகர்வுகளை மேற்கொண்ட தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினரை சந்திப்பதற்கு ரணில் விக்ரமசிங்க விருப்பம் தெரிவித்திருக்கின்றார். எதிர்வரும் பதினைந்தாம் தேதி ஐந்து மணி அளவில் கொழும்பில் சந்திப்பதற்கு அவர் அழைப்பு விடுத்திருக்கின்றார். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பிலே அங்கம் வகிக்கக்கூடிய தமிழ் மக்கள் கூட்டணி, டெலோ, புலட், இபிஆர்எஃப் உள்ளிட்ட அரசியல் கட்சிகளுக்கும் சிவில் சமூக பிரதிநிதிகளாகிய ஏழு நபர்களுக்கும் தனித்தனியே ஜனாதிபதி மூலம் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த ஜனாதிபதி சந்திப்பிலே கலந்து கொள்வதா இல்லையான தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினிடையே நீண்ட ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றிருக்கின்றது. இரவிரவாக இருவருடைய கலந்துரையாடி ஊடகங்களுக்கு ஒரு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருக்கிறார்கள். ஜனாதிபதியின் செயலகத்திலிருந்து தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் தமிழ் மக்கள் பொதுச்சபை உறுப்பினர்கள் ஐவருக்கு தொலைபேசி அழைப்பு வந்தது. இந்த அழைப்பில் திங்கட்கிழமை காலை ஐந்து மணிக்கு சந்திப்பு என்று கூறப்பட்டது. எதற்காக என்று கேட்டபொழுது பதில் கூறப்படவில்லை. இந்த சந்திப்பில் தமிழ் மக்கள் பொதுச்சபையைச் சேர்ந்த பிரதிநிதிகள் ஏழு பேரும் பங்கு பெற மாட்டார்கள். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் கட்சித் தலைவர்களுக்கும் தொலைபேசி மூலம் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நாளை நடக்கக்கூடிய சந்திப்பில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்ற அடிப்படையில் பதினாலு உறுப்பினர்களும் சந்திப்பில் கலந்து கொள்ள மாட்டார்கள். தேர்தல் வேலைகளில் மூழ்கி இருப்பதால் குறுகிய கால அழைப்பின் அடிப்படையில் நாளைய சந்திப்பில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பாக கலந்து கொள்வது சிரமமாக இருக்கும். எதிர்காலத்தில் இதுபோன்ற அழைப்புகளை ஏற்று சந்திப்புகளில் கலந்து கொள்வது தொடர்பான முடிவை பொது கட்டமைப்பு கூடி முடிவெடுக்கும் என ஊடகங்களுக்கு தங்களுடைய அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். இது இவ்வாறு இருக்கையில் தமிழ் பொது வேட்பாளராக கலந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியேந்திரனுக்கு எதிராக தமிழரசு கட்சி கடும் நடவடிக்கை எடுத்திருப்பதாக தெரிய வருகின்றது. தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு கூட்டத்திலேயே அரியேந்திரன் தொடர்பான விடயம் பிரஸ்தாபிக்கப்பட்டு பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருப்பதாக தெரிய வருகின்றது. தமிழரசு கட்சியில் நாடாளுமன்ற உறுப்பினரான சிறிதரன், அதுபோல கொழும்பு கிளை தலைவர் தவராசா, மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் உட்பட பலர் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக மத்திய குழுவில் பிரஸ்தாபித்திருந்ததாகவும், அதுபோல நாடாளுமன்ற உறுப்பினர்களான சுமந்திரன், சாணக்கியன், சார்ல்ஸ், நிர்மலானந்தன், சிவஞானம் உட்பட பலர் பொது வேட்பாளர் விடயத்தினை எதிர்த்ததாகவும், தமிழரசு கட்சி முடிவெடுக்க முன்னர் தமிழ் பொது வேட்பாளராக அரியேந்திரன், அதாவது தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர் அரியேந்திரன் எவ்வாறு அதனை ஏற்றுக்கொண்டார் என்ற ஒரு நீண்ட விவாதங்கள் இடம்பெற்றதாகவும் தெரிய வருகின்றது. தமிழ் பொது வேட்பாளர் விடயம் சூடுபிடித்திருக்கக்கூடிய இந்த நிலைமையில் மலையகத்தைச் சேர்ந்த தமிழர் ஒருவரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாக அறிவித்திருக்கின்றார். இந்த விடயமானது தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒரு கருத்தியலை மலினப்படுத்தக்கூடிய ஆபத்து இருப்பதாகவும் அரசியல் ஆய்வாளர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். மலையகத்தைச் சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திலகராஜ் எனும் தமிழரும் ஜனாதிபதி தேர்தலில் தானும் போட்டியிடப் போகின்றேன் என்ற அடிப்படையில் கட்டுப்பணத்தை செலுத்தியிருக்கின்றார். தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தினை முன்வைக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் மலையக மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசவில்லை எனவும், அதனால் தான் மலையக மக்களுடைய பிரச்சனைகளை முன்வைத்து ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாகவும் திலகராஜ் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறு தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பான விடயங்கள் தமிழர்கள் மத்தியில் சூடுபிடித்திருக்கக்கூடிய நிலையில் தென்னிலங்கையிலும் ஜனாதிபதி வேட்பாளர்களுடைய தெரிவு என்பது பலத்த சர்ச்சைகளை ஏற்படுத்தி வருகின்றது. பொதுஜன பெரமுனவுடைய ஜனாதிபதி வேட்பாளராகிய நாமல் ராஜபக்ச நாடாளுமன்ற உறுப்பினரான சுமந்திரன் அவர்களை நேற்று முன்தினம் சந்தித்திருக்கின்றார். வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் இணைந்து செயற்படுவதற்கு தான் தயார் எனவும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே தனக்கு ஆதரவு வழங்க வேண்டும் எனவும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய யாழ்ப்பாண அலுவலகத்துக்கு நேரடியாக வந்து தான் அந்த ஆதரவை கோருவேன் எனவும் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். முன்னைய காலங்களில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய யாழ்ப்பாண அலுவலகத்துக்கு நேரில் சென்ற சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் ஆதரவுகளை கோரியிருந்த நிலையில் நாமல் ராஜபக்சவும் தனக்கான ஆதரவை கோரப்போவதாக தெரிவிக்கின்றார். தென்னிலங்கையிலே சிங்கள மக்களுடைய வாக்குகள் நான்கு ஐந்து பிரிவுகளாக பிளவடைந்த நிலையில் தமிழ் மக்களுடைய வாக்குகளை சூறையாடுவதற்கு தென்னிலங்கை வேட்பாளர்கள் முயற்சிகளை மேற்கொண்டு வருவது தெரிய வருகின்றது. இந்நிலையில் நேற்றைய தினம் கிளிநொச்சியிலே தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக ஒரு முக்கியமான ஒரு கூட்டம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. அது தொடர்பான காட்சிகளையும் பார்க்கலாம்.
யாரும் தேர்தலை பகிஷ்கரிக்கக்கூடாது. இது மிக தெளிவாக நீங்கள் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். நாங்கள் எல்லா விடயங்களும் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். என்னுடைய தெளிவான ஒன்று, ஒரு ஜனநாயக உரிமை எங்களுடைய கையிலே இருக்கின்ற இன்றைய காலகட்டத்தில் எங்களிடம் இருக்கின்ற ஒரே ஒரு ஆயுதம் இந்த வாக்கு என்கிற ஆயுதம். ஆகவே இந்த வாக்குச்சீட்டை நாங்கள் வாக்களிக்க வேண்டும். அந்த வாக்கு என்கிற ஆயுதத்தை நாங்கள் எப்படி பிரயோகிக்கப் போகிறோம் என்பதுதான் முக்கியமானது. அதிலே தான் இந்த பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்துக்கு நாங்கள் வருகிறோம். ஏன் இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பதற்கான விளக்கங்கள் எல்லாம் இங்கு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு விடயத்தை நான் அந்த பொது வேட்பாளர் விடயத்தை ஒரு பக்கம் வைத்துவிட்டு நான் ஒரு விடயத்துக்கு வருகிறேன். சரி, இதை எதிர்ப்பவர்கள் அல்லது இந்த பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க கூடாது என்று சொல்பவர்கள் என்ன காரணத்துக்காக நீங்கள் யாரை ஆதரிக்கிறீர்கள் அல்ல எதற்காக ஆதரிக்கிறீர்கள், அவர்கள் என்ன தருவார்கள், எந்த அடிப்படையில் நாங்கள் அதனை ஆதரிக்கிறோம்? அப்படி என்றால் நாங்கள் அந்த பக்கத்தை பரிசீலிக்கலாம். பிரதானமான வேட்பாளர்களாக இருக்கிற நாட்டின் ஜனாதிபதியோ அல்லது சஜித் பிரேமதாசாவோ அனுரகுமார திசாநாயக்காவோ அல்லது இன்றைக்கு நாமல் ராஜபக்சவோ யாராக இருந்தாலும் இவர்கள் எங்களுக்கு என்ன தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். இவர்கள் சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வுக்கு தயார் என்றால் நாங்கள் அதனை பரிசீலிக்க தயார் என்று பல தடவைகள் சொல்லியிருக்கிறோம். இப்பொழுதும் கூட அவர்கள் தருவது என்ன, இதற்காகத்தான் நாங்கள் பொது வேட்பாளரை எதிர்க்கிறோம், நாங்கள் இன்னொரு தென்பகுதி வேட்பாளரை ஆதரிக்கிறோம் என்ற விடயத்துக்கு நாங்கள் வரலாம். ஆனால் பொது வேட்பாளரை எதிர்க்கிற ஒவ்வொருவரையும் நான் பார்க்கிறேன், மற்ற பக்கத்தில் அவர்கள் என்னவென்றே காரணத்தை சொல்லவில்லை. அதனால்தான் எங்களுக்கான பொது வேட்பாளர் ஏன் தேவை என்பதை நாங்கள் பலமாக சொல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம். வரலாற்றில் நான் நினைக்கிறேன், ஜனாதிபதி தேர்தல்கள் நடைபெறுகிற காலங்களில் யாராவது யாழ்ப்பாணத்திலே தேடி வந்து அரசியல் கட்சி அலுவலகங்களில் ஆதரவு திரட்டியதாக நான் அறியவில்லை. ஆனால் இந்த வருடம் தென்னிலங்கையினுடைய பிரதான வேட்பாளர்கள் யாழ்ப்பாண மண்ணிலே இருக்கின்ற அரசியல் கட்சியின் அலுவலகங்களை தேடி வந்து ஆதரவு கேட்கிறார்கள் என்றால் இந்த பொது வேட்பாளர் என்கிற கருப்பொருள் மிகப்பெரிய தாக்கத்தை அவர்களிடம் செலுத்துகிறது. இப்பொழுதும் கூட நான் இதில் இருக்கிற பொழுது ஒரு செய்தியை பார்த்தேன். ஒரு இணைய ஊடகம் சொல்கிறது, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இந்த பொது கட்டமைப்போடு பொது வேட்பாளரை நிறுத்துகின்ற பொது கட்டமைப்போடு தான் பேசுவதற்கு தயாராகி இருப்பதாக. அதுக்கு நல்ல சொல்லணும், பேசட்டும், நல்ல விஷயம். ஆனால் பேசுகிற பொழுது அவருடைய கொள்கை என்ன? அடிப்படையிலே ஜதீந்திரா அவர்கள், நண்பர் ஜதீந்திரா என்று சொன்னது போல ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு ஒஸ்லோவிலே பிரகடனம் பிரகடனம் அல்ல, பேசுவதற்கான ஒரு களம் உருவாக்கப்படுகிற பொழுது சொல்கையும் விதார் கெல்கிஷன் போன்றவர்கள் நடுநிலையாளர்களாக இருந்தார்கள். அரச தரப்பிலே ஜி எல் பீரிஸ், சில்வா மற்றும் ஹக்கீம் போன்றவர்கள் அந்த பேச்சுவார்த்தை குழுவிலே இருந்தார்கள். இங்காலே பாலாண்ண, தமிழ்ச்செல்வன் போன்றவர்கள் அந்த பேச்சுவார்த்தை குழுவிலே இருந்தார்கள். சர்வதேச சமூகத்தினுடைய பேச்சுவார்த்தைக்கான ஒரு ஆரம்ப தளம் கிளிநொச்சியாக இருந்தது. இன்னொரு தளம் கொழும்பாகவும் அது ஒஸ்லோவிலே பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றது. அங்கே ஒரு பேசுவதற்கான ஒரு அஜெண்டா, நிகழ்ச்சி நிரல் ஒன்று உருவாக்கப்பட்டது. அந்த நிகழ்ச்சி நிரல் தேர்தலில் இப்பொழுது இருக்கிற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இப்பொழுது அவர் அதை சொல்லுவதற்கு தயங்குகிறார். கடந்த இரண்டாம் தேதி போன வெள்ளிக்கிழமை எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்களை யாழ்ப்பாணம் ஜெட்கிங் ஹோட்டலுக்கு அழைத்த இன்றைய ஜனாதிபதி வேட்பாளரும் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் அவரிடம் இரண்டு பக்கங்களில் ஒரு தேர்ட்டீன் அமெண்ட்மெண்ட் என்கின்ற ஒரு விடயத்தை கையளித்திருந்தார். அதிலே அவர் குறிப்பிட்டிருக்கிற விடயம், நான் அதனை தமிழாக்கம் செய்தும் பார்த்திருந்தேன். ஒரு விடயம், போலீஸை பற்றி நீங்கள் இப்போ பேசக்கூடாது, தேர்ட்டீன் அமெண்ட்மெண்ட்ல இருக்கிறது, இல்லாத சொன்னாலும் பரவாயில்லை, மூ பதிமூன்றாம் திருத்தத்தில் இருக்கிற போலீஸை பற்றி இனி வரும் பாராளுமன்றத்தில் பேசி கலந்து கலந்து முடிவெடுப்போம். முடிஞ்சுது. பதிமூன்று இல்லை, பதிமூன்று மைனஸ். யுத்தம் முடிந்த உடனே மஹிந்த ராஜபக்ச சொன்னார், நான் பதிமூன்று பிளஸ் தருவேன். என் எஸ் கிருஷ்ணா இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் சொன்னார், பேராலையிலே காணிகளை தர வீடுகள் வழங்குகிற பொழுது நாங்கள் பதிமூன்று பிளஸ் பற்றி அரசாங்கத்தோடு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருகிறோம். பான் கி மூன் வந்த பொழுதும் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த சொன்னார், நான் பதிமூன்று பிளஸ் கொடுக்க போகிறேன். இப்பொழுது ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கடந்த இரண்டாம் தேதி மாவை சேனாதிராஜா அண்ணன் அவர்களிடம் சொன்னது பதிமூன்று மைனஸ் போலீஸ் இருக்கா, காணிக்கு ஒரு ஆணைக்குழு போடுவோம், ஆணைக்குழு போட்டு கதைப்போம் மாவே, அதோட முடிஞ்சது கதை. அந்த பேப்பரை எனக்கு கொண்டு கொப்பி தந்தவர், நான் இதை சுமந்திரனுக்கும் கொடுத்திருக்கிறேன் ரெண்டு மாவை அண்ணன் எனக்கு சொன்னார், எனக்கு ஒரு கோப்பி தந்தார். நேற்று முன்தினம் நீங்கள் தினக்குரல் பத்திரிகையை பார்த்தால் அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் தன்னுடைய பேட்டியிலே அவர் போலீஸ் அதிகாரம் பற்றி எதுவும் பேசவில்லை. ஆனால் காணி அதிகாரம் பற்றி ஒரு ஆணைக்குழுவை போட்டு நாங்கள் பேசலாம் என்ற கருத்தை மட்டும் அவர் முன்வைக்கிறார். வடக்கு கிழக்கு இணைந்திருந்த வடகிழக்கு பிரிக்கப்பட்டது அவர்களால். ஆனால் அந்த இணைப்பு பற்றி யாரும் பேச தயாரில்லை. அப்படி என்றால் நாங்கள் எங்கே நிற்கிறோம்? இது இந்த நாட்களில் நடக்கிற சம்பவங்கள், இன்னும் பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடைபெறும். நான் சொல்லுவது, நான் அடிக்கடி நான் அண்மையிலும் கூட நான் கிளிநொச்சி மகாவித்தியாலயத்தினுடைய நிகழ்விலே கலந்து கொள்கிற பொழுதும் ஊடகங்களுக்கு தெளிவாக சொன்னது, எங்களுக்கான ஒரு அரசியல் தீர்வு என்பதை சமஷ்டி அடிப்படையில் பேசுவதற்கு நாங்கள் தயார் என்றாவது ஒரு வார்த்தையை இந்திய அமெரிக்க தூதுவருக்கு முன்னிலையாவது எழுதி தரட்டும், எந்த ஒரு வேட்பாளராவது அல்ல இந்த மூன்று வேட்பாளர்களும் சொல்லட்டும், பிரதான வேட்பாளர்கள் மூன்றோ நாலு, நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வுக்காக சமஷ்டி அடிப்படையில் பேச தயார். நான் நினைக்கிறேன் பொதுக்கட்டமைப்பு அதை பற்றி பரிசீலிக்க தயாராக இருக்கும். அவர்கள் இப்பொழுது தெளிவாக அதை சொல்லியும் இருந்தார்கள். ஆகவே எங்களுக்குடைய விடயம் எங்களுடைய இறமை, அடிக்கடி சம்பந்தனையா சொல்லுவது, இழந்து போன எங்களுடைய இறமையை மீட்டெடுப்பதற்காகத்தான் நாங்கள் போராடுகிறோம். நாங்கள் இறமையோடு வாழ்ந்த இனம், வடக்கிலும் கிழக்கிலும் ஒரு மரபு வழி தாயகத்தோடு, சொந்த நிலத்தோடு, எங்களுக்கே உரித்தான மொழியோடு, எங்களுக்கே உரித்தான கலை பண்பாட்டோடு நாங்கள் வாழ்ந்த இனம், ஒரு இறமையோடு வாழ்ந்த இனம். அந்த இறமை போர்த்துகேயர்களால், ஆங்கிலேயர்களால், ஒல்லாந்தர்களால் பறிக்கப்பட்டது. அவை இழந்து போன இறமையை மீட்டெடுப்பதற்காக நாங்கள் போராடுகிறோம். தந்தை செல்வா நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்சியை தொடங்குகிற பொழுது அவர் அந்த எழுதுவினைஞர் சங்க மண்டபத்திலே குறிப்பிட்டது, நாங்கள் ஒரு தேசிய இனம், தமிழர்கள் ஒரு தேசிய இனம், தேசிய இனத்துக்குரிய அனைத்து அடையாளங்களும் எங்களுக்கு உண்டு. ஆகவே நாங்கள் எங்களுடைய சுயநிர்ணய உரிமையை இழந்து விடாமல் எங்களுக்கான அரசியல் உரிமையை வென்றெடுப்பதற்கான பயணத்தை நான் இன்று தொடங்குகிறேன். இது அவருடைய ஆரம்ப முதலாவது உரை. நீங்கள் தெளிவாக அந்த உரையை பார்த்தால் தெரியும். எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை சமஷ்டி. எங்களுடைய கட்சிக்கு இன்னொரு பெயர் உண்டு, பெடரல் பார்ட்டி, சமஷ்டி கட்சி. ஆகவே நாங்கள் சமஷ்டியை விட்டு சாதாரணமான விடயங்களுக்காக பேசிக் கொண்டிருப்பதில் நாங்கள் எங்களையும் ஏமாற்றி மக்களையும் ஏமாற்றுகிறோம். தெளிவாக ஒரு முடிவுக்கு வருகிறோம். நாங்கள் ஏன் இந்த பொது வேட்பாளர் என்பதை நான் பகிரங்கமாக ஆதரிக்கிறேன். நான் வெளிப்படையாக பல இடங்களில் குறிப்பிட்டிருக்கிறேன். நான் இதை உங்கள் முன்னிலையில் இப்பொழுதும் சொல்லுகிறேன். நான் வெளிநாட்டில் ஒன்றில் இருக்கிற பொழுது, பிரான்சிலே இருக்கிற பொழுதும் என்னுடைய கருத்தை தெளிவாக சொல்லியிருக்கிறேன். திருகோணமலையில் சொல்லியிருக்கிறேன், யாழ்ப்பாணத்தில் சொல்லியிருக்கிறேன், இப்பொழுதும் சொல்லுகிறேன். தெளிவாக நாங்கள் அந்த பொது வேட்பாளர் என்பது ஒரு பிரஷர், நாங்கள் கொடுக்கிற ஒரு பிரஷர் தென்னிலங்கையிலே இருக்கிறவர்கள். இந்த பிரஷர் அவர்களுக்கு எவ்வளவுக்கு ஏறுதோ அவர்கள் இறங்கி வந்தால் பேசுவதற்கு நாங்கள் தயார். இல்லையோ நாங்கள் எங்களுடையதை சொல்லுவதற்கு எங்களுடைய வாக்கு என்கிற அந்த அடையாளத்தை பிரயோகிப்போம். அது நான் ஒரு அன்பர் சொன்னது போல சரியோ பிழையோ செய்து பார்ப்போம். அதுக்காக நாங்கள் பரிசோதனை எலிகள் அல்ல. ஆனால் அவர் சொல்றது நூறு வீத உண்மை என்னென்றால், நாங்கள் முதல் செய்வோம், செய்து போட்டு நாங்கள் இதுகளும் நாங்கள் ஏதோ பெயில் விட்டிருக்கிறோம் என்றால் பரிசீலிப்போம். இவ்வளவு காலமும் நாங்கள் எங்கள் மீது யுத்தம் புரிந்த சரத் பொன்சேகாவுக்கு வாக்களிக்க சொன்னாங்கள். அது எய்தவன் இருக்க அம்பையன் நோவான். நாங்கள் சரத் பொன்சேகாவுக்கு வாக்களிப்போம். வாக்களித்த நாங்கள் ஒன்றும் நடக்கவில்லை, அவர் தோத்து போனார். நேற்று சரத் பொன்சேகா சொல்லியிருக்கிறார், நான் பிரபாகரனை அழித்தது போல நான் இந்த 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 நாட்டில் இருக்க ஊழல் முழுக்களையும் ஒழிப்பேன். ஊழலுக்கும் பிரபாகரனுக்கும் என்ன சம்பந்தம்? ரெண்டும் ஒரே சொல்லலாம். இந்த சரத் பொன்சேகாவுக்கு எப்போ வாக்களித்த நாங்கள்? ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு. எப்படிப்பட்ட முட்டாள்கள் நாங்கள் செய்த நாங்கள் தானே. இந்த நேற்று சொன்ன செய்தி இன்றைக்கு பாருங்க. நாமல் ராஜபக்ச சொல்றார், காணி அதிகாரம் இல்லை, போலீஸ் அதிகாரம் இல்லை, நீங்க பொத்தி கொண்டு இருக்கணும். அப்ப வாக்களிக்கலாமா? இப்ப நாங்க எங்க இருக்கிறோம்? தயவு செய்து சிந்தியுங்க. இந்த சிந்தனைக்கான களம் தான் இது. அப்ப இந்த தென்னிலங்கை வேட்பாளர்களை நம்பி நாங்கள் வாக்களிப்பதன் மூலம் எங்களுடைய இனத்துக்கான சவக்குழிகளை நாங்களே வெட்ட போறோமா? ஒருத்தர் சொல்றார், பொது வேட்பாளர்கள் வாக்களிச்சா தமிழ் மக்கள் சவக்குழிக்கு போயிருவீங்க. நான் கேட்கிறேன், நாங்கள் அவர்களுக்கு வாக்களிப்பதன் மூலம் எங்களுக்கான சவக்கிடங்குகளை இவ்வளவு காலமும் வெட்டி நாங்கள் தொடர்ந்து இன்னும் ஆழமா வெட்ட போறோமா, அல்லது நாங்கள் ஒரு முடிவுக்கு வர போறோமா? அந்த முடிவினுடைய களம்தான் தமிழ் பொது வேட்பாளர். அது ஆரண்டு பார்க்காது, அதுல யார் நிற்கிறார் அந்த அந்த செயல் வேண்டாம், இருக்கட்டும். அது நல்ல நல்ல செய்தி. கிழக்கை சேர்ந்த அரியநேந்திரன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது, நல்ல விடயம். ஆனால் அந்த தெரிவுக்கு அவருக்கு தகுதி இருக்கா, இவருக்கு தகுதி இருக்கா, அவர்கிட்ட என்ன இருக்குது, இவர்கிட்ட என்ன இருக்குன்றது ஆராய வேண்டியதில்லை. எங்களுக்கு முன்னால இருக்கிற எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை. இந்த இனப்படுகொலைக்கு எதிராக நாங்கள் எப்பயாவது வாக்களிச்சாங்க. நான் தான் இனப்படுகொலையை விசாரித்தேன். அந்த இனப்படுகொலையின் அறிக்கையெல்லாம் முடிஞ்சது சொல்றவர்களுக்கு இது சரியான பாவக்காயா தான் இருக்கு, கசப்பா தான் இருக்கு. அப்படி என்றால் எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை என்று சொல்வதற்கான ஒரு களம் அரசியல் ரீதியாக சட்ட ரீதியாக இன்றைக்கு திறக்கப்பட்டது. அப்ப நாங்கள் அந்த இனப்படுகொலை செய்யப்பட்ட இனம் ஒரு சர்வதேச விசாரணை வேண்டும் என்பதை சொல்வதற்கான ஒரு களம் செப்டம்பர் இருபத்தோராம் தேதி. ரெண்டாவது, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட அம்மாக்கள் இன்றைக்கு நூற்றி அறுபது பேர் இறந்தே போனார். அப்பாக்கள் அம்மாக்கள் காணாமல் ஆக்கப்பட்டாக்களுக்கு எந்த விதமான நியாயமும் இல்லை. அவர்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணை வேணும், நீதியான விசாரணை வேணும் என்றால் நாங்கள் அளிக்க போற வாக்கு செய்தி சொல்லும்.
இணைந்த வடகிழக்கு என்பது எங்களுடைய மரபு வழி தாயகம். அப்படி என்ன கிழக்கு எங்களுக்கு வேண்டாமா? அவை எங்களுடைய வரலாற்று வழி தாயகம் இணைந்த வடகிழக்கு. இந்த இணைந்த வடகிழக்கில் எங்களுடைய உள்ளக சுயநிர்ணய உரிமையின் அடிப்படை, எங்களுடைய சுயநிர்ணய உரிமையின் அடிப்படை எங்களுக்கான நிலம் அங்கீகரிக்கப்பட்டு, எங்களுடைய மொழி அங்கீகரிக்கப்பட்டு, ஒரு இன ரீதியான அரசியல் தீர்வை பற்றி உங்களோடு பேசுவதற்கு தயார் என்று கூட ஒரு தென்னிலங்கை வேட்பாளர் சொல்லுவாராக இருந்தால் அது பற்றி பரிசீலிப்பதில் நாங்கள் யாரும் தயக்கம் காட்ட தேவையில்லை. அது பற்றி பேசுவது அது நியாயமானதாக இருந்தால், அவர் எழுத்து மூலமாக தந்தால், அதை நாலு மூன்று அம்பாசிடருக்கு முன்னால், தூதுவர்களுக்கு முன்னால் எழுத்திலே தந்தால் நாங்கள் அதை பற்றி பரிசீலிக்கலாம். ஆகவே இப்பொழுது தென்னிலங்கையில் இருக்கிற களம் எவ்வளவுக்கு இனவாதத்தை கொட்டி வாக்கெடுக்கலாம். பிரபாகரனை சொன்னால் எவ்வளவு வாக்கு கிடைக்கும், அல்லது காணி பொலிசையார் தரமாட்டேன்னு சொன்னால் எவ்வளவு வாக்கு கிடைக்கும். இப்படியே தங்களுக்குள்ள இந்த இனவாத ரீதியான வாக்குகளை அவர்கள் சேகரிப்பதற்கு எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறார்கள். அரசியல் என்பது எப்பொழுதும் ஏமாற்றப்படுகிறவர்களும் ஏமாறுகிறவர்களும் இருந்து கொண்டே இருப்பார்கள். நாங்கள் அடிக்கடி சொல்றோம், எண்பது வருஷமா நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கோம். அப்ப நாங்கள் தொடர்ந்து ஏமாற்றப்பட்டு கொண்டே இருக்கிறோம். எண்பது வருஷங்கள் தொடர்ந்து தொடர்ந்து நாங்கள் சிங்கள தலைவர்களால் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். அப்ப நாங்கள் ஏமாந்த இனம், அவர்கள் ஏமாற்றிய இனம். இனி நாங்கள் திரும்புவோம், நாங்கள் ஏமாற்ற தயாராகும், நாங்கள் வாக்களிப்போம், நாங்கள் ஒரு தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்போம். ஆகவே நாங்கள் திரும்புகிற பொழுது அவருடைய அரசியல் சாம்ராஜ்யம் திரும்பும். இதற்கான காலச்சூழலும் ஒரு களமும் தான் இன்றைக்கு உங்களுக்கு முன்னாலே இருக்கிறது. ஆகவே இதிலே நீங்கள், நான் நினைக்கிறேன், நாளைக்கு எங்களுடைய மத்திய குழு கூட்டம் நடைபெறுகிற பொழுதும் இங்கே நடந்த உரையாடல்களையும் இங்கிருந்த கருத்துக்களையும் நான் அந்த மத்திய குழுவிலே பதிவு செய்ய இருக்கிறேன். இங்கே நடந்த விடயங்கள் குருராயஸ்வரம் இருக்கிறார், அவர் மத்திய குழு இருக்கிறார், ஸ்ரீரஞ்சன் அவர்கள் இருக்கிறார், மத்திய குழு இருக்கிறோம். நாங்கள் நாளைய கூட்டத்தில் இந்த விடயங்களை, நாங்கள் மக்களுடைய கருத்துக்களை, எண்ணங்களை முன்வைப்பதற்கான எங்களுடைய கட்சி ரீதியான உரிமை எங்களுக்கு உண்டு. அதனை நாங்கள் முன்வைப்போம். தொடர்ந்தும் எங்களுடைய பயணம் எங்கள் மக்களுக்கானது, மக்களுடைய வாழ்க்கைக்கானது, அந்த மக்களுடைய இருப்புக்கானது. அந்த இருப்புக்கு எது தேவை என்பதை நீங்கள் இப்பொழுது சிந்தித்திருப்பீர்கள். ஆகவே அந்த சிந்தனை ஓட்டத்தில் எங்களுடைய பயணங்களை இறுக கரங்களை பற்றி பயணிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றிகள்.